ராம் ராம், நமஸ்காரம். காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவரோட தன்னோட வாழ்க்கையில் அவர் தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா வந்து சன்னியாசிகள் அப்படின்னாலே அவள் வந்து பிக்ஷை வாங்கி தான் சாப்பிடணும். அவளுக்கு வந்து என்னதான் வந்து ஆகாரத்துக்கு பிக்ஷை பண்ணி போகிறதுக்கு சமையலுக்கு ஆள்லாம் இருந்தாலும் சன்னியாசியோட நியம பிரகாரம் அவள் வந்து பிக்ஷை வாங்கி சாப்பிடணும். பவதி பிக்ஷாந்தேகின்ற மாதிரி கேட்டு அவள் பிக்ஷை வாங்கி தான் சாப்பிடணும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும். அந்த மாதிரி இருக்கிற சுத்தியில் வந்து பெரிவாளுக்கு, ஜெயேந்திர பெரிவாளுக்கு வந்து ரொம்ப ஆசை சன்னியாசியோட நியமத்தை அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் வெளியில் போய் இந்த சாப்பிட முடியாது, பெரியவா சாப்பிட்றத பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மகா பெரிவாள்கிட்ட போய் இதை சொன்னான். பெரியவா, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது, சன்னியாசிகள் பிக்ஷை வாங்கி தானே சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த மாதிரி எங்கேயாவது பிக்ஷை வாங்கி சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே பெரியவாவிட்ட உத்தரவு கேட்டாலாம். பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணணும் எனக்கு அதுக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு பதினெட்டாம் பேரில் பெரியவா வந்து ஒரு பப்ளிக்கில் எல்லாரும் சாப்பிட்ற இடத்துல பிக்ஷை வாங்கி அதை தனியாக உட்காந்து சாப்பிட்டாராம். அதாவது அந்த சன்னியாசி வந்து பவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிட்டான். ஒரு சன்னியாசி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம ஜெயேந்திர பெரியவா ஒரு மிக பெரிய உதாரணம். அதை வந்து அந்த அளவுக்கு வந்து மகா பெரியவா மேலே உள்ள ஒரு பக்தி, பெரியவா சொன்னது எல்லாத்தையும் செஞ்சு பெரியவா குருவோட அனுகிரகத்தாலேயே இந்த பிக்ஷையை வாங்கி பெரியவா சாப்பிட்டா ஒரு பதினெட்டாம் பேரில். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கோ. இந்த மாதிரிலாம் இனி வர காலத்தில் இப்படிலாம் யாராவது ஒரு சன்னியாசி இருப்பாளா அப்படின்னா தெரியாது. ஒரு ஒரு கேள்விக்குறி தான் நம்ம அந்த இடத்துல வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பரபிரம்மம் நம்மளோட ஜெயேந்திர பெரியவா. நடமாடும் தெய்வம், நடமாடும் தெய்வம்ன்றது மகாபெரிவாளுக்கு கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம்னா அது வந்து நிச்சயமாக நம்மளோட ஜெயேந்திர பெரியவா தான். இன்றைய பதிவாக இதை வந்து நான் பதிவிடுறேன். ராம் ராம்.